இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, புதுசு புதுசாக புற்றீசல் மாதிரி புதுசு புதுசாக யூடியூப் சேனலில் புதுசு புதுசாக வந்து அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர் கூட இது வந்து உட்கார வச்சு க இந்த ராசிக்கு இந்த பலன், அந்த ராசிக்கு இந்த பலன், எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பலன் சொல்லியே இந்த ஜோதிடர்கள் வந்து டிவி ஆட்டி எதை திறந்தாலும், டிவியை திறந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமை திறந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கை திறந்தாலும் சரி, யூடியூப்பை திறந்தாலும் சரி, நாலு பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த ராசிக்கு அப்படி, அந்த ராசிக்கு இந்த இப்படி, இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிற நண்பர்களே. அது எல்லாமே ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருச்சா அப்படின்னு பார்த்தா நம்மளும் தான் பலன் சொன்னோம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பாசிட்டிவ் மட்டும் எடுத்து பேசியிருக்கோம். ஆகவே நண்பர்களே, ஒரு கிரகம் ஒரு மனிதனை கெடுத்தால் ஒரு மனிதன் ஒரு கிரகம் ஒன்று ஒரு மனிதனை வாழ வைக்கும். ஆகவே இந்த கிரகங்கள் நம்மளுக்கு வேலை செய்கின்றதா, எண்கள் வேலை செய்கின்றதா, வாஸ்து வேலை செய்கின்றதா, இந்த புத்தாண்டு பலன்கள் வேலை செய்கிறதா, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம் நண்பர்களே. உங்களுடைய மனதில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் பெரும் வெற்றியை பெறுவேன், பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவேன், அற்புதமான வெற்றியை பெறுவேன், ஆர்ப்பரிக்கும் வெற்றியை பெறுவேன், நான் ஜெயித்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி பல பல விஷயங்களை நீங்கள் கையில் வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த ஏழரை சனியாக இருக்கட்டும், ப பல உங்களுக்கு தெரியும், பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஏழரை சனியில தான் பிரைம் மினிஸ்டர் ஆகி அதுக்கப்புறம் அதை ஒரு பெரிய உச்ச நிலையில வந்து இன்றைக்கும் அவருக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கு, இன்னும் அவர் நல்ல போஸ்டிங்கில் தான் இருக்கார், அவர் இன்னும் வீழவில்லை. அதே மாதிரி வந்து பார்த்து ஜோதிடர்களை கடந்த நம்முடைய ஆழ்மனம் சார் வந்து கிரகங்களுக்கு எந்த அளவுக்கு பலம் இருக்கின்றதோ, கிரகங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து எங்கேயோ பல ஆயிரம் நூற்றாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சனி கிரகத்துக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் பலம் இருக்கும்போது நம்முடைய மனசுக்குள்ளே இருக்கிற அந்த சுப்ரீம் சுப்ரீம் மாஸ்டர் மைண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் வேலை செய்யும். ஆகவே நியூ இயர் அன்னைக்கு உங்களுக்கு என்ன வேணும், ஜோதிடர்கள் சொல்வது நாற்பது பர்சன்ட். இப்போ கன்னிராசிக்கு மாடி வீடாக கட்ட போறீங்கன்னா நீங்கள் வீடு வாங்கணும் அப்படிங்கிற குறிக்கோளை தெளிவாக எழுதுங்க. கடன் இல்லாத வீடு, கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாம் தலையை சுற்றி தூக்கி போடணும் அப்படிங்கிறத எழுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் டைரியை பற்றி நான் போன பதிவில் சொல்லியிருந்தேன். அந்த மேஜிக்கல் டைரியில் பதினோரே பதினோரு கமாண்ட் எழுதி வைங்க. பன்னெண்டு மாதங்களில் அது நடக்கவில்லை என்றால் கேளுங்கள். உங்கள் ஆள் மனம் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க தயாராகின்றது. மோட்டிவேஷன்ஸாக பேசி உங்களை மிரளச் செய்வதற்காக நான் வரவில்லை நண்பர்களே. உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கனவுகளையும் என்ன கனவு வேணுங்கிறத கமெண்ட்ஸாக எழுதி உங்கள் ஆள் மனசில் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னாக்கா இந்த கிரகங்கள் எல்லாம் பாசிட்டிவான விஷயங்களை உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் அந்த ஜாதகத்தை திறந்தோடனே, ஜோசியத்தை திறந்தோடனே, பொழுதன்னைக்கு எல்லாரும் அந்த யூடியூப்பை பார்த்து இந்த இதை பார்த்து, ஆகா நம்மளுக்கு இந்த ராசியா, ஆகா நம்மளுக்கு ஏழு ராசி நடக்குதா, ஆகா நம்மளுக்கு நேரம் சரியில்லையா, ஜோசியை சொல்லிட்டாருங்கிறது ஆறு ஆள் மனசுல போய் பதிஞ்சிச்சுன்னா அது பெரிய சங்கடங்களாகும் நண்பர்களே. ஆகவே யாரும் புத்தாண்டு பலன்களை பார்க்காதீர்கள், ஜோதிட பலன்களை பார்க்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மோசமாக இருக்குன்னு சொன்ன பல பேரோட வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒளி வீச போகின்றது. பல பேரோட வாழ்க்கை பட்டொளி வீசி பறக்க போகின்றது. பரவலுடைய அரசியல்வாதிகள், பழமையான அரசியல்வாதிகள்லாம் ஒழிந்து புதுமையான அரசியல்வாதிகள், புத்தம்புது அரசியல்வாதிகள், புத்தம்புது எம்எல்ஏக்கள், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து அரசியலுக்கும் வரப்போகின்றார்கள், சினிமா துறைக்கும் வரப்போகின்றார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசு வச்சு உங்களுடைய ஆள் மனசுல என்ன எண்ணங்களை விதைத்து நீங்கள் அதை செயல்படுத்துகின்றோ அது எத்தனையுமே நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் வரப்போகின்றது. இந்த மகாதன யோக பயிற்சி என்ற அற்புதமான விஷயத்தை நம்புங்கள். உங்களுடைய PANAVALAKALAI என்ற அற்புதமான உங்களுடைய மனவளக்கலை என்று உங்கள் மனசை எப்படி வளமாக்குறங்கிற நம்மளுடைய டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பொன் போன்ற ஆண்டாக, அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக, ஆர்ப்பரிக்கும் ஆண்டாக, செல்வ செழிப்பான ஆண்டாக, பதினாறு வகையான செல்வங்களும் கொளிக்கக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.